Hi students, welcome to Muppadai Training Academy. நம்ம எல்லாருமே நீங்க கேட்டிருந்த ஒரு வீடியோ அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுடைய பார்ட் 2 வீடியோ, அதாவது 5 இயர் பிளானோடைய பார்ட் 2 வீடியோ. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 இயர் பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் வீடியோ எல்லாரும் நல்லா பார்த்துருந்தீங்க. செகண்ட் வீடியோ மொத்தமாக வந்து 3 பார்ட்டாக போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இந்தியாவுக்கு திட்ட மாதிரிகள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஜவஹர்லால் நேரு, அவர் பார்த்தீங்கன்னா காந்தி திட்டம் ஒருத்தர், எஸ்.என். அகர்வால், அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய பெயர் அதாவது சர்வோதய திட்டம், இந்த மாதிரி ஒரு 6 பேருடைய திட்டங்களை வந்து பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் யாரோட திட்டம் அக்செப்ட் பண்ணாங்க, ஜவஹர்லால் நேருடைய திட்டம் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஃபர்ஸ்ட் வீடியோல நம்ம பார்ட் 1 வீடியோவை நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணி அதுல பார்ட் 1 போட்டிருந்தோம். ஓகேங்களா? இந்த 2 வீடியோ பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? அதான் ஃபர்ஸ்ட் நம்மளோட யூடியூப் சேனல்ல ஒரு 2-3 வீக்ஸ்க்கு முன்னாடி நம்ம போட்டிருப்போம். அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதோடைய கண்டினியூஸ் தான் இது. இதை மட்டும் பார்த்தோம்னா புரியாது, அதனால தான். ஓகே, அப்போ ஆல்ரெடி நம்மளுடைய ஐந்தாண்டு திட்டத்துடைய ஃபர்ஸ்ட் பார்ட், ஓகே, பார்ட் 1ல நம்ம எது வரைக்கும் முடிச்சிருந்தோம் அப்படின்னா முதல் ஐந்தாண்டு திட்டங்கள்ல இருந்து ஐந்தாவது ஐந்தாண்டு, ஓகே, டோட்டலா 1 2 3 4 5 5 ஐந்தாண்டு திட்டங்கள் ஆல்ரெடி முடிச்சாச்சு. ஓகே, என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் ஆல்ரெடி படிச்சு முடிச்சாச்சு. அதை என்ன நோட்ஸோ எழுதி முடிச்சிருப்பீங்க. இப்போ அடுத்த கட்டமா நம்ம அடுத்த ஐந்தாவது ஐந்தாண்டுக்கு அப்புறம் என்ன நடந்தது அந்த விஷயங்கள் தான் பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? ஓகே, இப்போ ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே திங்க் பண்ணிட்டு இருக்குது அஞ்சாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் என்ன வரும்னு நினைச்சிருப்போம் அப்படின்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் வரும் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஆனா இங்க என்ன ட்விஸ்ட் அப்படின்னா நான் போன தடவை நான் ஒன்றும் ஒரு விஷயம் வந்து சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா கண்டினியூஷனுக்கு தான் சொல்லலை. என்ன அப்படின்னா இந்த அஞ்சாவது ஐந்தாண்டு திட்டம் அந்த நோட்ஸ்ல நீங்க எழுதணும். ஓகே, பழைய நோட்ஸ்ல எழுதிக்கோங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துல என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1978ஓட அந்த ஐந்தாண்டு திட்டம் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலா அது முடிய வேண்டிய இயர் பார்த்துக்கிட்டீங்கன்னா 79ஓட முடியணும். ஆனா எதோட ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1978ஓட ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தம் இருக்கக்கூடிய 12 ஐந்தாண்டு திட்டங்கள்ல ஒரே ஒரு ஐந்தாண்டு திட்டம் கைவிடப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் சொல்லுவாங்க. அப்ப கைவிடப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா இதுதான் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். தெளிவா நோட் பண்ணிச்சுக்கணும். கைவிடப்பட்ட, ஏன் கைவிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் சொல்றேன். ஓகே, அப்ப எந்த ஆண்டு கைவிட்டாங்க அப்படின்னா 1979ஓட முடிய வேண்டியது. ஆனா எப்பவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க, 1978ஓடய நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன் ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படி பார்த்தீங்கன்னா அது அரசியல் காரணம். நான் அதுதான் சொல்ல போறேன். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா 1975 அரசியல் காரணம் பாருங்க. 1975ல இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதாவது எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. யாரு அப்படின்னா இந்தியாவுடைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன், அதாவது தேசிய நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அரசியல் காரணம். ஆக்சுவலாக இந்திரா காந்தி அவர்களுடைய எலெக்ஷன் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதை எதிர்த்து அவங்களுக்கு வந்த ஒரு விஷயத்தை இந்தியாவுக்கே ஒரு நெருக்கடி நிலையா வந்து அறிவிச்சிருப்பாங்க. இந்தியா முழுவதும் 1975ல இருந்து 1977 வரைக்கும் நெருக்கடி நிலை. நெருக்கடி நிலையில என்ன சார் அப்படி என்ன இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப படும் பயங்கரமா இருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா இந்த சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுவுமே இருக்காது. ஓகே, அதுவும் பேச்சுரிமை, எழுத்துரிமை எதுவுமே அந்த 2 வருஷம் கிடையாது. யாரெல்லாம் எதிர்கட்சியா இருந்தாங்களோ, இந்திரா காந்தி யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்க கட்சிக்குள்ளேயும் சரியா யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ எல்லாரையும் சிறையில் அடிச்சாங்க. ஓகே, இந்த சீனை நீங்க எங்க கூட பார்க்கலாம் அப்படின்னா நீங்க தமிழ் படங்கள்ல ரீசெண்டா அந்த பாக்ஸிங் வச்சு ஒரு படம் வந்தது, சார்பேட்டா படம். சார்பேட்டா படத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாக்ஸிங் இருந்துட்டே இருக்கும்போது ரங்கன் வாத்தியார் ஒருத்தர் இருப்பார்ல, ரங்கன் வாத்தியார், ஓகே, அவர் வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்றதுக்காக காங்கிரஸ் கட்சி வந்து நெருக்கடி நிலையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல வந்து அந்த ரங்கன் வாத்தியார் வந்து டிஎம்கே இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ அந்த டைம்ல காங்கிரஸ் டிஎம்கே எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டு இருந்தாங்க. அதனால இவர் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, லோக்கல் லீடர்ஸ் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப படும் பயங்கரமா இருந்தது. ஓகே, ஏன் இதை சொல்ல வரேன்னா இந்த 2 வருஷம் இது இருந்தது. இந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் ஆக்சுவலா எலெக்ஷன் நடக்க வேண்டியது, ஆனா நடக்கல. அதனால என்ன பண்ணாங்கன்னா 1978 அதுக்கப்புறம் எலெக்ஷன் பண்றாங்க. ஓகே, எலெக்ஷன் கண்டக்ட் பண்றாங்க. எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணும்போது இந்திரா காந்திக்கு மிகப்பெரிய படுதோல்வி அடைகிறாங்க. அப்ப யார் ஜெயிக்கிறா அப்படின்னா மொரார்ஜி தேசாய் அவங்களுடைய ஜனதா கட்சி வந்து பிரதமர் பதவியில உட்கார்றாங்க. அப்ப என்ன பண்றாரு அப்படி பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாலும் எல்லாத்தையும் மாத்துறாரு. ஓகேங்களா, அதுதான் ஒரு விஷயம். நிறைய விஷயத்தை மாத்திருக்காரு. நம்ம அதெல்லாம் இப்ப பேசின நேரத்துக்கு நிறைய போகும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்களேன், இந்திரா காந்தி அதாவது காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுதான் இந்த பத்மபூஷன், பத்மஸ்ரீ இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. ஓகேங்களா, பத்மபூஷன், பத்மஸ்ரீ, பாரத ரத்னா இந்த மாதிரி விருதுகள் எல்லாத்தையும் அவர் ஸ்டாப் பண்ணி வச்சிட்டார். ஓகேங்களா, மொரார்ஜி தேசாய். அதே மாதிரி இன்னொரு ஸ்டெப் என்ன பண்ணாரு அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இந்திரா காந்தி கொண்டு வந்த ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நம்ம வந்து 79 முடியுது, ஆனா நம்ம 78 நம்ம ஸ்டாப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாரு. அப்ப அடுத்து நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஆறாவது ஐந்தாவது திட்டம் ஆல்ரெடி ரெடியா இருந்தது இந்திரா காந்தி டைம்லயே. ஓகேவா, இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருந்தது. ஆனா மொரார்ஜி தேசாய் என்ன பண்ணிட்டாருன்னா வேணாம், ஆறாவது ஐந்தாவது திட்டம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அதுக்கு பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுழல் திட்டம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. ஓகேவா, சுழல் திட்டம் ஆக்சுவலாக ஒரு வேஸ்ட் தான், பொலிட்டிக்கல் காரணமாக கொண்டு வரப்பட்டது, வேஸ்டாக தான் ஆகிப்போச்சு. 1978ல இருந்து 1980 வரைக்கும் ஒரு 3 வருஷம், 78, 79, 9. ஓகே, ஒரு 3 வருஷம் என்ன திட்டம் கொண்டு வந்துறாங்க, சுழல் திட்டம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. ஓகேங்களா, இது என்னதான் பண்ணாங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ணல. ஓகே, ஒரு ஒரு வருஷமும் ஒரு சில விஷயங்களை டார்கெட் பண்ணி அச்சீவ் பண்றாங்க. ஆனா இது பெரிய அளவுக்கு எதுவுமே நடக்குது. ஏன் அப்படின்னா மொரார்ஜி தேசாய் பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரா, திருப்பி கட்சிக்குள்ள குளறுபடி நடக்குது, திருப்பி அவரை வந்து ஆட்சிக்கு விட்டு கவிழ்த்து விட்டு இந்திரா காந்தி வந்து இந்திரா காந்தியோடைய கைப்பாக இருக்கக்கூடிய இன்னொருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டரா மாறுறாங்க. அதுக்கடுத்து திருப்பி இந்திரா காந்தியே மாறும். இந்த மாதிரி நிறைய அரசியல் குழப்பம் நிறைய இருக்கும்போது அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய சுயநலத்தை தான் பார்ப்பாங்களே தவிர நாட்டுக்காகவும் நாட்டுடைய நல்லதுக்காகவும் எதுவும் செய்ய போறது கிடையாது. ஓகேங்களா? அதுதான் இங்க. அப்போ அரசியல் சூழ்நிலை இங்க சொல் திட்டம் அப்படியே வந்து ஸ்டாப் ஒரு இனிமே பண்ணல. பேருக்கு சொல் திட்டம் படிக்கணும். 1978ல இருந்து 1973. நீங்க கவனிக்க வேண்டிய ஒரே பாயிண்ட், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான் டோட்டல் ஐந்தாண்டு திட்டங்களை கைவிடப்பட்ட ஒண்ணு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகே, அடுத்து இந்திரா காந்தி தான் ஆட்சிக்கு வந்துருவாங்க. அடுத்து அவங்களுடைய விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ 80ஓட சொல் திட்டம் முடிஞ்சது. அடுத்து 1980 ஏப்ரல் 1ல இருந்து என்ன ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகே, இதோடைய மாதிரி யாருன்னு நம்ம சொல்லியிருந்தோம். மாதிரி படிக்கணும், இலக்கு படிக்கணும், அதை என்ன கொண்டு வந்தாங்க, என்ன ஸ்கீம் கொண்டு வந்தாங்க படிக்கணும். அப்போ மாதிரி யாருடைய என்ன மாதிரி அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, முதலீட்டு திட்ட மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது யாருடைய மாதிரியும் கிடையாது. இது என்ன சொல்றாங்க, முதலீட்டு திட்ட மாதிரி. எல்லாரையும் முதலீடு பண்ண வைக்கணும். அது பிசினஸ்லயோ இன்வெஸ்ட்மெண்ட்லயோ எதுலையாவது ஒரு விஷயத்துல முதலீடு பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் என்ன, முதலீட்டு திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து முக்கியமா இந்த டைம்ல இந்திரா காந்தி என்ன பண்றாங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்லோகனை வந்து இந்தியா முழுவதும் வந்து அது ஒரு ஸ்பீச் மாதிரி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. என்ன ஒரு திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திட்டமும் கூட ஒரு ஸ்லோகனும் கூட. ஓகே, கரிபி ஹட்டாவோ. ஓகே, ஹிந்தி வார்த்தை கரிபி ஹட்டாவோ. தமிழ் இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு, அதுதான் உண்மையான மீனிங். ஓகேவா? இவங்க எடுத்த ஒரு ஆயுதம். அடுத்து மக்கள்கிட்ட அதிகமாக வறுமை இருக்குது, அந்த வறுமையை வந்து நீக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பேச்சு, இந்திரா காந்தி தான் பேச்சு திறமை, அநியாயத்துக்கு நிறைய பேச்சு திறமை இருக்கும். அப்போ அந்த பேச்சு திறமை மூலமா கரிபி ஹட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு வறுமை ஒழிப்புங்கிற ஒரு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நபார்டு அப்படிங்கிற ஒரு விஷயம். நபார்டுனா என்ன சார் அப்படின்னா தேசிய ஊரக விவசாய மேம்பாட்டு வங்கி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, தேசிய ஊரக விவசாய மேம்பாட்டு வங்கி 1982ஆம் ஆண்டு உருவாக்குறாங்க. எதுக்காக? விவசாயத்திற்காகவும் கிராமப்புற மேம்பாட்டிற்காக மட்டுமே உருவாக்குறாங்க. ஓகே, இதெல்லாம் சிலது ஒரு பேங்க் தான். Okay, National Bank for Rural and Agriculture and Rural Development அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, யாருடைய கமிட்டி மூலமா வந்திருக்குன்னா சிவராமன் கமிட்டியுடைய பரிந்துரையின் அடிப்படையில் இது உருவாக்கியிருப்பாங்க. ஓகே, ஜூலை மாசம் 1982ஆம் ஆண்டு இதை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஒரு நல்ல பேங்க், இன்ன வரைக்கும் இது செயல்பட்டு தான் இருக்குது. நார்மல் பேங்க் மாதிரி கிடையாது, இது பேங்குகளுக்கெல்லாம் வந்து கடன் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையா வந்து செயல்படும் நபார்ட். ஓகே, நெக்ஸ்ட் இதோட இலக்கு பார்த்துக்கிட்டீங்கன்னா 5.2 ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஆனா அவங்க அடைந்தது 5.7 அடைஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு வெற்றியான ஐந்தாண்டு திட்டம். ஓகே, அப்போ ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சது. இதை நீங்க மெயினா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது கரிபி ஹட்டாவ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, புக்கிலே மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் ஏழாவது ஐந்தாண்டு திட்டம், இதோடைய நோக்கம் என்ன பாருங்க, தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் வேலை வாய்ப்பு உருவாக்குதல். எழுதி வச்சுக்கோங்க, நோக்கம் தன்னிறைவு பொருளாதாரம். என்ன தன்னிறைவு பொருளாதாரம் அப்படின்னா நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளே செஞ்சுக்கணும். ஓகேங்களா? எதுக்கு எடுத்தாலும் பக்கத்து நாட்டுடைய, அயல் நாட்டுடைய, பெரிய நாட்டுக்கிட்ட வந்து கையேந்திர நிலைமை இருக்கக்கூடாது. அதுதான் தன்னிறைவு பொருளாதாரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் வேலை வாய்ப்பு உருவாக்குதல். அடுத்து எந்த ஐந்தாண்டு திட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த ஐந்தாண்டு திட்டத்தை ஃபோக்கஸ் பண்றாங்க. என்ன விஷயத்தை ஃபோக்கஸ் பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைமா இவரனால வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பொதுத்துறை தான் அதிகமாக டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தனியார் துறையும் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தனியார் துறைன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா பிரைவேட் கம்பெனிஸ், அவங்களுக்கும் நம்ம நிறைய ஃபண்டு கொடுத்து அவங்களையும் நிறைய ஊக்குவிச்சு பண்ணணும். இதுக்கப்புறம் தான் இந்தியாவுடைய செயல்பாடுகளே மாற ஆரம்பிச்சு. ஓகே, இந்த ஐந்தாண்டு வரும்போது யார் தான் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி தான் பிரதமராக இருந்தார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இலக்கு அப்படின்னு பார்க்கும்போது 5%, ஆனால் நம்ம அடைஞ்சது 6%. ஓகே, நார்மல் நல்ல குரோத் தான். ஓகே, இது ஒரு வெற்றியான ஐந்தாண்டு திட்டம். ஓகே, அடுத்து பார்க்கலாமா? அடுத்து ஆண்டு திட்டம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நல்லா பாருங்க, ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் எப்ப இருந்து எப்போ வரைக்கும் 1985ல இருந்து 1990 வரைக்கும் நடக்குது. ஓகே, நல்ல நல்ல விஷயம். பாலிடிக்ஸ் தெரிஞ்சாலும் எல்லா சப்ஜெக்டும் படிச்சிடலாங்க. பாலிடிக்ஸ் தெரிஞ்சா நீங்க சிவிக்ஸ் படிக்கலாம், பாலிடிக்ஸ் தெரிஞ்சா நீங்க எக்கனாமிக்ஸ் படிச்சிடலாம், அவ்வளவுதான். ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு பேசிக் இருந்து பாலிடிக்ஸ் தான். ஏன் அப்படின்னா டோட்டல் எக்கனாமியோட நகர்வு எல்லாமே அரசியல் எப்படி நகருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இங்க ஏன் நான் அப்படி சொல்றேன்னா இது இந்த வருஷத்தோட இந்த ஏழாவது ஐந்தாண்டு முடியுது. அடுத்து என்னன்னா அடுத்து ஐந்தாண்டு திட்டமே கொண்டு வரல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டு திட்டம்னு ஒரு திட்டத்தை தான் கொண்டு வந்தாங்க. ஏன் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஏகப்பட்ட ரீசன் இருக்குது. ஓகே, ராஜீவ்காந்தியோடைய திடீர் மரணம். ஓகே, உங்களுக்கே தெரியும், ராஜீவ்காந்தி வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் ஸ்ரீபெரும்புத்தூர் நினைக்கிறேன், ஸ்ரீபெரும்புத்தூர்ல குண்டு வைத்து இறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அரசியல் சூழ்நிலை வந்து நிலைத்தன்மை இல்லாதனால அப்படி அப்படியே திருப்பி திருப்பி மாறுவாங்க, கட்சி விட்டு கட்சி மாறுவாங்க, எம்பிஸை பேரம் பேசுறது டைம் போயிடும். இந்த மாதிரி வந்து பொருளாதாரத்தை கவனிக்காம கட்சிகளுக்குள்ளேயே அவங்க வந்து வேலை பார்த்து இருந்ததுனால பொருளாதாரத்தை கவனிக்க தவறிட்டாங்க. இதனால நாட்டுக்கு என்ன ஆபத்து, மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட்டது. என்ன அப்படின்னா இந்தியாவுடைய அந்நிய செலவாணி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க? இந்தியாவுடைய அந்நிய செலவாணி அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து நம்ம எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் இந்த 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 ஒரு இது ஒரு பேஸ்கெட் மாதிரி, ஓகே, ஒரு பர்ஸ் மாதிரி இது இருந்தா நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்போ வெளிநாட்டுல இருந்து நம்ம என்னெல்லாம் வாங்குறோம்? பெட்ரோல் டீசல் உருவாக்குவதற்கு கச்சா எண்ணெய் வாங்குறோமா? பாமாயில் வெளிநாட்டுல இருந்தா வாங்குறோம், தங்கம் வெளிநாட்டுல இருந்தா வாங்குறோம். அப்போ ஒவ்வொரு பொருளையும் வெளிநாட்டுல இருந்து வாங்கும்போது நம்ம இந்தியாவோட ரூபாய் கொடுத்து வாங்க முடியாது. எந்த ரூபாய் மட்டும் தான் கொடுக்கணும்? டாலர்ல தான் கொடுக்கணும். சார் அமெரிக்காவுக்கு தானே டாலரு, அப்படி கிடையாது. உலகம் முழுவதும் நீங்க எந்த கண்ட்ரில இருந்து வாங்கினாலும் டாலர்ல மட்டும்தான் நீங்க ஒரு பொருளையே வாங்க முடியும், என்ன பொருளா இருந்தாலும் சரி. ஓகேவா? இப்ப டாலர்ல மட்டும் தான் வாங்க முடியும். அப்போ இது ஒரு பர்ஸ். ஓகே, டாலர் தான் சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு அந்நிய செலவாணிங்கிறது ஒரு பர்ஸ். இப்ப இங்க இதுல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பர்சுல சுத்தமா ஒரு பணமே இல்லை அப்படி பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு தான் பணம் இருந்தது. ஓகேவா? அடுத்த கொஞ்சம் ரொம்ப கொஞ்சமான டாலர் தான் இருந்தது. அப்போ தங்கம் வாங்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, மக்களுக்கு உடனே வந்து பெரிய ஆபத்து கிடையாது. ஓகே, பாமாயில் வாங்கலைனாலும் பரவாயில்ல, வேற ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மூலமா சமாளிச்சுக்கலாம். பாமாயில் உள்நாட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சமா விற்பனை இருக்குது, சரி பரவாயில்ல சமாளிச்சுக்கலாம். ஆனா மிகப்பெரிய ஒரு விஷயம் கச்சா எண்ணெய். பெட்ரோல் டீசல் இல்லாம நம்மளால ஒரு நாள் உங்களால இருக்க முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க. பெட்ரோல் டீசல் இல்லாம உங்களால ஒரு நாள் இயங்க முடியுமா? உங்களுக்கு எக்ஸாம் நடத்துற அன்னைக்கு உங்ககிட்ட பைக் இல்லை, எந்த பஸ்ஸுமே ஓடலன்னா என்ன செய்வீங்க? ஓகேங்களா? அதே மாதிரி அந்த ஒரு வாரம் ஒரு பெட்ரோல் டீசல் எதுவுமே இல்லைன்னா என்ன ஆகும்? நாடே முடங்கி போயிடும். ஓகே, எங்கேயோ ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து காய்கறிகள் தான் நம்ம ஊருக்கு வர முடியுமா? ஓகே, எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு இடத்துக்கு எப்படி போக முடியும்? நான் நாளைக்கு வேலைக்கே வர முடியாது. அப்போ அந்த அளவுக்கு பெட்ரோல் டீசல் வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. அதை கண்டிப்பா நம்ம வெளிநாட்டுல இருந்து வாங்கி தான் ஆகணும். கச்சா எண்ணெய் நம்ம ஊர் விளைவிக்கிறாங்க, அதாவது கச்சா எண்ணெய் உருவாகுது, ஆனா ரொம்ப அதிகமா இல்லை. நம்ம உருவாக்குறது வேற, இந்தியாவில கன்சம்ஷன் அதை வந்து நுகர்வுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால என்ன செய்யணும் அப்படி கம்பல்சரி வெளிநாட்டிலிருந்து வாங்கி தான் ஆகணும். ஆனா ஒரு வாரத்துக்கு வாங்குற அளவுக்கு தான் ரூபாய் இருந்தது, அதுக்கப்புறம் ரூபாய் இல்லாம ஆகுது. ஓகே, அப்போ என்னன்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி உருவாகிற அளவுக்கு வந்து இந்த ஒரு 2 வருடங்கள் நடந்தது. அதனால என்ன பண்றாங்க, நம்ம வந்து வேர்ல்டு பேங்க், உலக வங்கி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு நிதி அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு IMF இருக்குது. இந்த அமைப்பு கிட்ட தான் ஹெல்ப் கேட்கிறோம். ஹெல்ப் கேட்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய இந்திய பொருளாதாரம் ஒரு மூடிய பொருளாதாரமா இருக்குது, அதாவது க்ளோஸ்ட் எக்கனாமியா இருக்குது, நீங்க அதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் கதவா இதை ஓப்பன் பண்றதுக்கு? அப்படி கிடையாது. வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்கு நிறைய கம்பெனி வர முடியல. ஓகே, அப்படி வந்து இந்தியாவுடைய பாலிசி வந்து ஒரு க்ளோஸ்டா இருந்தது. அப்ப எங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து உங்களுடைய எக்கனாமி வந்து அந்த பாலிசி ஏதாவது லிபரலைசேஷன், அதாவது கொஞ்சமா தளர்வு விடுங்க, வெளிநாட்டிலிருந்து எல்லா கம்பெனியும் உள்ள வர வைங்க, உங்களுடைய பொருட்களை வெளிநாட்டுல கொண்டு போய் விற்பனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க? வேர்ல்டு பேங்க், IMF சொன்னாங்க. சரி, வேற வழி இல்லை, அந்த டைம் நம்ம கேட்டுதான் ஆகணும், அவங்க என்ன சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ அதை நம்ம கேட்டுதான் ஆகணும். அப்போ கேட்டதுனால என்ன ஸ்கீம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா LPG அப்படின்னு சொல்லிட்டு 1991ஆம் ஆண்டு ஜூலை மாசம் கொண்டு வராங்க. என்ன சார் LPG? ஒரு எல்லுக்கு ஒரு மீனிங், பிக்கு ஒரு மீனிங், ஜிக்கு ஒரு மீனிங். எல் ஃபார் லிபரலைசேஷன், அதாவது தாராளமயமாக்கல். பி ஃபார் பிரைவேடைசேஷன், தனியார் மயமாக்கல். இருக்கிற எல்லா பப்ளிக் செக்டரையும் தனியார் மயமாக்க மாத்திருங்க. ஓகே, குளோபலைசேஷன் அப்படின்னா உலகமயமாக்கல், இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டு பொருட்கள் எல்லாமே இந்தியாவுக்கு வரலாம். இந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் அதிகமா ஆடி, பென்ஸ் இந்த மாதிரி வெளிநாட்டு கார்கள் தான் இந்தியாவுக்கு வரும். BMW, அதுக்கு முன்னாடி தான் BMW, ஆடி, பென்ஸ் தான் எல்லாத்தையும் இருக்காது. ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு 2-3 பேர்ட்டு தான் இருக்கும், சிஎம் அமைச்சர் அவங்ககிட்ட மட்டும் தான் இருக்கும். ஆனா இது கொண்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பொருட்கள் இந்தியாவுக்குள்ள வர ஆரம்பிச்சு, நிறைய காஸ்டியூம் ஏகப்பட்ட பொருட்கள் இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சு. ஓகே, இது ஒரு நல்ல திட்டம். ஆனா இதை கொண்டு வந்ததுக்கு நிறைய கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கம்யூனிஸ்ட் கட்சி அநியாயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்மளை நம்பி தான் நம்ம இருக்கணும், அடுத்த நாட்டை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றவங்க. இருந்தாலும் வேற வழி இதை கொண்டு வந்தாச்சு. இதை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வெளிநாடு, அதாவது உலக வங்கி, IMF நமக்கு நிறைய கோடி ரூபாய் டாலர்கள் வந்து ஒரு மானியமாகவும், அதாவது இலவசமாகவும் கொஞ்சம் ரூபாயை வந்து கடனாகவும் கொடுக்கும். ஓகேங்களா? ஆனா இப்போ இந்த விஷயம் கொண்டு வந்ததுனால இப்போ நம்மளால படிக்க முடியுது, உங்களால யூடியூப்ங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது, நீங்க ஒரு PC எக்ஸாமுக்கு படிக்க முடியுது. மேபி இந்த விஷயம் ரொம்ப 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 ஒஸ்டா போயிருந்ததுன்னா இப்போ ஸ்ரீலங்கா என்ன நிலைமையில இருக்கு பாத்தீங்களா? ஸ்ரீலங்கா என்ன நிலைமையில இருக்கு, அந்த நிலைமையில தான் நம்ம இருந்திருப்போம். ஓகேங்களா? இந்த ஒரு முடிவு எடுத்ததுனால மிகப்பெரிய நன்மை. இந்த முடிவு எடுத்தது எப்படி யார் பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல பிரைம் மினிஸ்டர் இருந்தது நரசிம்மா ராவ். இந்த முடிவு எடுத்தது அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல பினான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சராக இருந்தது மன்மோகன் சிங் அவர்கள் தான். ஓகே, மிகப்பெரிய ஒரு ஐடியா இருந்தது. இப்போ சார், இப்போ நம்மளோட அந்நிய செலவாணி எப்படி சார் இருக்குது அப்படின்னா ரொம்ப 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 வெல்த்தியா இருக்குது. ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது. பல கோடி நம்ம அந்நிய செலவாணியில இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நிறைய பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால நமக்கு நிறைய பொருட்கள் ஏற்றுமதி பண்ணால நமக்கு ஓரளவுக்கு நல்ல வருமானம் வருது. இப்போதைக்கு கடந்த ஒரு நான் அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு நமக்கு என்ன ஒரு ஆபத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடி சொல்லலாம். ஓகேங்களா? ஏன்னா அடுத்தடுத்த காலங்களில் பெட்ரோல் டீசலும் அவ்வளோதான் அப்படிங்கிற வருஷத்துக்கு போயிடுச்சு. நம்ம வேற ஏதாவது ஒரு சோர்ஸ் நம்பி இருக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இவ்வளோ விஷயம் நடந்ததுனால நம்ம இந்த வருஷத்துல என்ன கொண்டு வந்தோம்? ஆண்டு திட்டம் தான் கொண்டு வந்தோம். 1990ல இருந்து 92 LPG ஒரு வருஷத்துக்கு 1991 நடைமுறைப்படுத்திருந்தோம். ஓகேங்களா? அப்ப அதுக்கடுத்து ஐந்தாண்டு திட்டம் இருக்குது. என்ன அது? எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 92ல இருந்து 97 வரைக்கும். இதோட நோக்கம் என்ன? தொழிற்சாலைகளை நவீனமயமாக்கல். அதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரே நோக்கம், தொழிற்சாலைகளை நவீனமயமாக்கல். வேற என்ன விஷயம் நடந்தது இந்த சின்ன கேப்ல அப்படி பாத்தீங்கன்னா, உலகம் முழுவதும் இந்த ட்ரேட், வணிகத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. அதுதான் ஃபார் எக்ஸாம்பிள், உலகம் முழுவதுக்கும் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு பேங்க் இருக்குதா? ஓகே, உலகம் முழுவதுக்கும் தலைமை அப்படின்னு சொல்லிட்டு யுனைடெட் நேஷன் ஐநா சபை இருக்குதா? அதே மாதிரி வர்த்தகத்துக்கு தலைமை அப்படின்னு சொல்லிட்டு WTO 1995ஆம் ஆண்டு கொண்டு வராங்க. அதுல இந்தியா ஸ்டார்ட் பண்ண உடனே இந்தியா ஒரு மெம்பரா மாறிட்டாங்க. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ண உடனே இந்தியா ஒரு மெம்பரா மாறிட்டாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து இலக்கு 5.6% இலக்கு வச்சிருந்தாங்க, அடைந்தது 6.8. இது ஒரு வெற்றிகரமான ஒரு திட்டம். Okay, next 9th 5 year plan. இனிமேல் தான் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, 9th 5 year plan ரொம்ப என்ன சொல்ற ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் வந்து இதுல பேசியிருந்தாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஒரு வார்த்தை, இந்த மாதிரி வார்த்தை இது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாது, இப்போ யூஸ் பண்றாங்க. என்ன வார்த்தை அப்படின்னா சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி அப்படிங்கிறாங்க. ஓகே, சமூக நீதியுடன் சமமான வளர்ச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கட்டுப்படுத்துதல், அதை பத்தி பேசினாங்க. வறுமை ஒழிப்பு, திருப்பி வறுமை ஒழிப்பை பத்தி பேசுறாங்க. ஓகே, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுறாங்க. இதுல நீங்க எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா, எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் சமூக நீதி என்ற ஒரு சொல் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா எத்தனாவது ஐந்தாண்டு திட்டம்? 9வது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இலக்கை பொறுத்த வரைக்கும் 7%, ஆனா நம்ம அடைஞ்சது 5.6 தான். ஓகே, நம்ம ரொம்ப அதிகமாக இலக்கு வச்சிட்டோம், வேற எதுவும் கிடையாது. இது ஒரு தோல்விதான். இதுதான் தோல்வி சொன்னாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து வெற்றி தான். ஓகே, அடுத்து 10வது ஐந்தாண்டு திட்டம் 2002ல இருந்து 2007. இப்பெல்லாம் வந்து நம்ம மாடர்ன் டைம். ஓகேவா? நீங்க இந்த டைம்ல தான் பார்த்துட்டீங்கன்னா மாடர்ன் டைம், அதாவது 2000 வருஷத்துக்கு அப்புறம் தான் வர ஆரம்பிச்சுட்டு இதோட இலக்கு பார்த்தீங்கன்னா தலா வருமானத்தை இரட்டிப்பாக்குது. தலா வருமானம் என்ன? இந்தியா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எவ்வளவு சம்பாதிக்கிறான் அதுக்கு பேர் தான் தலா வருமானம் சொல்றாங்க. ஓகே, அதை வந்து என்ன ஆக்கணும்? டபுளா மாத்தணும். ஓகே, அடுத்து வறுமையை 15% குறைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு? வறுமையை 15% குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இலக்கை பொறுத்த வரைக்கும் 8%, ரொம்ப அதிகமா இலக்கு வச்சிருந்தோம், உங்களுக்கே தெரியுது 8% எவ்வளவு வரைவுன்னு அதிகம் சொல்லிட்டு. ஆனா அடைஞ்சது 7.2 தான். ஓகே, தோல்விதான். ஓகே, இதுல முக்கியமானது தலா வருமானத்தை இரட்டிப்பாது அடுத்த 10 வருஷத்துல. ஓகே, அடுத்த 10 இயர்ஸ்ல தலா வருமானத்தை இரட்டிப்பாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து 11வது ஐந்தாம் திட்டம். இதோடைய நோக்கம் என்ன பாருங்க, 11க்கும் 12க்கும் அந்த நோக்கம் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஒரு வார்த்தை தான் வித்தியாசம். அதை பாருங்க, விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி, விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இதோட இலக்கு 8.1, ஆனா நம்ம அடைஞ்சது 7.9 வரைக்கும் போயிட்டோம். ஜஸ்ட் மிஸ் அப்படி சொல்ற அளவுக்கு தான் ஒரு தோல்வி. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து கடைசி ஐந்தாம் திட்டம் பார்க்க போறோம். 12வது ஐந்தாம் திட்டம் 2012ல இருந்து 2017 அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சாங்க உருவாக்கும் பொழுது. ஓகேங்களா? அதை நான் இது முழுமையா முழுமடைந்ததா அப்படின்னா அது கிடையாது. ஓகே, 12ல இருந்து 2017 விரைவான அதிகமான உள்ளடக்கிய நிலையான, பாருங்க அது ரெண்டு வார்த்தை மட்டும் தான் டிஃபர். இங்கேயும் அதே தான், விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. ஆனா இங்க விரைவான அதிகமான உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சி, இது ஒரு வார்த்தை மட்டும் தான் டிஃபரன்ஸ். இலக்கு 8% வச்சிருந்தாங்க. ஏன் சார் அடைஞ்சதை எழுதவே இல்லை அப்படின்னா அங்கதான் ட்விஸ்ட். ஓகே, ஏன் அப்படின்னா இந்த ஐந்தாண்டு திட்டம் தான் நம்மளுடைய கடைசி ஐந்தாண்டு திட்டம் சொல்றோம். அப்ப கடைசினா 2017 கரெக்டா முடிஞ்சிருக்கணும் சார், அப்படி கிடையாது. ஓகே, ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. 2014ல நமக்கு எலெக்ஷன் நடந்தது. ஓகே, எலெக்ஷன் இயர், அதான் அரசியல் தான், அரசியல் தான் எக்கனாமிக்ஸ் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது. ஓகே, 2014 எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன்ல ரெண்டு பெரிய கட்சி, ஒரு சைடு காங்கிரஸ் கூட்டணி, இன்னொரு சைடு பிஜேபி கூட்டணி, ரெண்டு கட்சி. ஓகே, இப்போ என்ன பண்றாங்க அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் காங்கிரஸுக்கு டிராபேக்கா மாறிடுச்சு. தோல்விதான் அடைய போறாங்கன்னு சொல்லிட்டு முன்னே தெரிகிற அளவுக்கு டிராபேக்கா இருந்தது. என்னெல்லாம் ஒரு சில விஷயம், ஒண்ணு விலைவாசி ஏற்றம். 2012 2013 ஆண்டு கடுமையான விலைவாசி ஏற்றம், காய்கறி விலை, சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை எல்லாமே தாறுமாறா உயர்ந்துட்டு. விலைவாசி உயரும் போது மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குமா, என்ன 10 வருஷமா காங்கிரஸ் என்ன ரூல் பண்ணாங்க, ஓட்டை மாத்தி போட்டு முடிஞ்சது, பிஜேபி வந்துருச்சா கொஞ்சம் ஓட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட நேரமா என்னன்னு தெரியல, என்னன்னா பருவகால மழை பொய்த்து போனது. ஓகே, பருவகால மழை சொல்லுவோம்ல, அதாவது வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை, இந்த பருவமழை பொய்த்து போனது. பருவமழை பெய்யாம போனதுன்னா என்ன ஆகும், யாரும் விவசாயம் பண்ண மாட்டோம். விவசாயம் பண்ணனா என்ன ஆகும், வறுமை கூடும். வறுமை கூடும் போது என்ன ஆகும், கவர்மெண்ட் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு அவன் யோசிப்பான். கவர்மெண்ட் ஒண்ணுமே பண்ணனா கவர்மெண்ட்டே மாத்தி போடு, ஓகே ஓட்டை மாத்தி போடு, அப்படி ஒரு ஓட்டு போனது. அதை விட இன்னொரு பெரிய விஷயம், ஒரு சின்ன விஷயத்தை அரசியலாக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விஷயத்தை இங்க பண்ணாங்க. என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து ஒரு நபரை வந்து பங்கேற்றார், ஒரு நபரை வந்து நடத்தினாரு டெல்லியில. அதாவது உண்ணாவிரதம், காந்தி வழியில வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா ஹசாரே என்ன அப்படின்னா காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய ஊழல்களை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஊழல்களை அதை வெளிக்கொண்டு வருவதற்காக லோக் ஆயுக்தா அப்புறம் லோக் அதாலத் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரணும், மக்கள் நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துக்கிட்டீங்கன்னா நிறைய விஷயங்களுக்காக போராடினாங்க. அதுல அண்ணா ஹசாரே தலைமையில ஏகப்பட்ட கூட்டம். அதுவும் என்னன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி கரெக்டா அந்த விஷயத்தை பண்ணார். அது யாரும் சாதகமாக போச்சு, எதிர்கட்சிக்கு, அதாவது பிஜேபி கட்சிக்கு சாதகமாக போச்சு. அப்போ இந்த மாதிரி எல்லா ஓட்டுமே எங்க வந்துடுச்சு, இன்னொரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பிஜேபி கட்சிக்கு வந்துடுச்சு. பிஜேபி அசுர வெற்றி வந்து பெற்றாங்க. ஓகே, ஆனா பிஜேபி வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா தேர்தல் அறிக்கையில என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், தேர்தல் அறிக்கை சொல்லுவாங்கல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொன்று என்ன பண்ணுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம் சொல்ற மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கா? நல்லா கவனிங்க, முக்கியமானது. ஓகே, ஸ்கிப் பண்ணாதீங்க. திட்டக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை நாங்க ஒழித்து கட்டிடுவோம். ஃபர்ஸ்ட் வீடியோல படிச்சோமா? திட்டக்குழு அமைப்பு 1951 உருவாக்கப்பட்டது படிச்சோமா? அந்த திட்டக்குழு அமைப்பை நாங்க ஒழிச்சு கட்டிடுவோம். ஓகே அப்படி சொன்னாங்க. அப்ப அதுக்கு பதிலாக நீங்க என்ன கொண்டு வருவீங்க? எஸ், அதுக்கு பதிலாக என்ன வச்சுக்கோங்க, அதை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி நாங்க என்ன கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன அமைப்பு? நிதி ஆயோக் ஒரு அமைப்பு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் சார் திட்டக்குழு ஒழிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, திட்டக்குழு ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. ஓகே, அது சும்மாவே இருக்குது. ஓகேவா? அதோட அதுல நிறைய கரப்ஷன் நம்ம பேசியிருந்தோம். ஓகே, ஒரு பாத்ரூம் கட்டுறதுக்காக 32 லட்சம் செலவழிச்சாங்க. யாரு? திட்டக்குழு தான். ஓகே, அவங்களோட ஆபீஸ்ல. அதே மாதிரி வறுமை கோடை தீர்மானிக்கிறதுல ஒரு நாளைக்கு 27 ரூபாய்க்கு மேல செலவழிச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து வறுமை கோட்டுக்கு மேல இருக்கிறவன், இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, ஆனா திட்டக்குழு வேணாம், நிதி ஆயோக் இருக்கு. ஓகே, நிதி ஆயோக் இருக்கட்டும், சரி, அப்படியே அதை தான் உருவாக்குறீங்க. ஐந்தாண்டு திட்டத்தை நீங்க ஏதாவது டச் பண்ண போறீங்களா அப்படின்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்றாங்க தேர்தல் அறிக்கையில. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐந்தாண்டு திட்டங்களை ஸ்டாப் பண்ணிடுவோம், இனிமேல் ஐந்தாண்டு திட்டம் கிடையாது, 15 ஆண்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. ஓகேங்களா? அப்போ தேர்தல் அறிக்கைனா அவங்க சொன்னபடி ஜெயிச்சாங்கன்னு செஞ்சிருவாங்க. ஓகே, செஞ்சிட்டாங்க. அதுதான். அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா 2016ஆம் ஆண்டு அந்த சுதந்திர தினம் வந்து ஸ்பீச் நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க. ஆகஸ்ட் மந்த் 13 14ஆம் தேதி வந்து நிறைய அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ப்ரெஸ் ரிலீஸாக கொடுக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, திட்டக்குழுங்கிற அமைப்பு இனிமேல் ஒழிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிதி ஆயோக்கும் அடுத்த நிதியாண்டு முன்னாடி அது வந்து ஸ்டாப் செய்யப்படும். புரியுதா? திட்டக்குழு அதாவது நிதியாண்டை உடனே ஸ்டாப் செய்ய முடியாது. ஒரு ஆர்டர்ல உடனே ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் அலோகேஷன் போய்கிட்டே இருக்கும். அதனால நம்ம அடுத்த நிதியாண்டு வரும்ல, அதுக்கு முன்னாடி அதுக்கு முந்தின நாள், அதாவது மார்ச் 31ஆம் தேதி 2015ஆம் நாள் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து 2014 சொன்னாங்க. அதன் அடிப்படையில ஐந்தாண்டு திட்டம், 12வது ஐந்தாண்டு திட்டம் என்ன செஞ்சுட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எதோட 2015ஓட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனாலதான் அதுக்கு நம்ம அடைவு எழுதியிருக்க மாட்டோம். ஒரிஜினலா வச்சது 2017, ஆனா எதோட முடிச்சுக்கிட்டோம், 2015ஓட முடிச்சுக்கிட்டோம். தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ நம்ம ரிமைன் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், அதை சொல்லிட்டு நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். அப்போ திட்டக்குழுவுக்கு பதிலாக என்ன அமைப்புகளை கொண்டு வந்தாங்க, நிதி ஆயோக் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்கு பதிலாக கேட்பாங்க, திட்டக்குழுவிற்கு பதிலாக. ஓகே, எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 2015 ஜனவரி 1. முக்கியம், 2015 ஜனவரி 1. எதுக்காக? திட்டக்குழு என்ன வேலை செஞ்சாங்களோ அதே தான். ஆனா இங்க ஐந்தாண்டு திட்டங்கிற ஒரு விஷயத்தை வந்து செய்ய மாட்டாங்க. ஓகே, அப்ப இதுக்கு யார் சார் தலைவராக இருப்போம்? நம்ம அங்க பார்த்தோம், திட்டக்குழுவுக்கு தலைவர் துணைத் தலைவர் தான் பார்த்தோம். இங்கேயும் அதே மாதிரி, இங்கேயும் அதே தான். அது என்ன வேலை செஞ்சோ அதுதான் தலைவர், அதுதான் தலைவர் யாரு? பிரதமர். துணைத் தலைவர் யாரு? பிரதமரால் நியமிக்கப்படக்கூடியவர். ஓகே, பிஎம்ஆல் நியமிக்கப்படக்கூடியவர் தான் துணைத் தலைவராக இருப்பார். அவர் தான் ஃபுல் டைமா ஒர்க் பண்ணுவார். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து நிதி ஆயோக். அவங்க என்ன வேலை செய்யறாங்களோ அதுதான் இங்க வந்து செய்ய போறாங்க. ஓகேங்களா?
இதே மாதிரி நிதி ஆயோக் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீமையும் நிறைய இடங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமு, இந்த மாதிரி நிறைய ஸ்கீமையும் நிதி ஆயோக் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் நிதி ஆயோக் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இண்டெக்ஸ் வச்சிருப்போம். ஓகேங்களா? முடிஞ்சதா? அப்போ இதோட நம்ம 5 ஆண்டு திட்டம் பிளஸ் நிதி ஆயோக் அப்படிங்கிற சின்ன டாபிக் முடிச்சாச்சு. நிதி ஆயோக் வந்து உங்களுக்கு நிறைய டெப்த்தாக
கேட்க மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளாக உருவாக்கப்பட்ட ஆண்டு கேட்பாங்க, தலைவர் கேட்பாங்க, அவ்வளோ. ரொம்பலாம் டெப்த்தாக கேட்க போகிறது கிடையாது. ஓகேவா? இல்லாட்டி அதை எதுக்கு பதிலாக உருவாக்கப்பட்டது கேட்பாங்க, அவ்வளோ. இப்போ முடிஞ்சாச்சு. எப்போ ஒரு கிளாஸ் முடிஞ்ச பிறகு நம்ம ஒரு 5 கொஸ்டின் கேட்போம். அந்த 5 கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஓகே, கேட்கலாங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஓகே, லைவ் சேட்லையும் கமெண்ட் பண்ணுங்க, சாதாரண சேட்லையும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, 7வது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் என்ன? ஓகே, 7வது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் என்ன? ஓகே, கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், LPG அப்படிங்கிற விஷயம் எந்த ஆண்டு எந்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது? LPG என்கிற விஷயம் எந்த ஆண்டு எந்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது? ரெண்டாவது கொஸ்டின் முடிஞ்சதா? அடுத்து மூணாவது கொஸ்டின், கரிபி ஹட்டாவோ அப்படிங்கிற விஷயம் எத்தனையாவது ஐந்தாண்டு திட்டத்தோடைய நோக்கமா வச்சிருந்தாங்க? கரிபி ஹட்டாவோ எத்தனையாவது ஐந்தாண்டு திட்டத்தோடைய நோக்கமா வச்சிருந்தாங்க? ஓகேவா? அடுத்து நாலாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் என்ன பார்த்துட்டீங்கன்னா, நானே ஆன்சர் சொல்லிட்டேன், சரி விடுங்க. 10வது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் என்ன? கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, 10வது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம் என்ன? அதுக்கப்புறம் நிதி ஆயோக் உருவாக்கப்பட்ட ஆண்டு. ஓகே, இந்த மொத்த விஷயங்களையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ண போறீங்க. மொத்தமாக ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சது. பழைய வீடியோக்களையும் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம எக்கனாமிக்ஸ்ல ஃபர்ஸ்ட் டாப்பிக்காக நம்ம பார்க்குறோம். ஓகே, அடுத்தடுத்து கண்டிஷன் வீடியோ இருக்கும். ஓகேங்களா? இப்படி நிறைய பேர் கேட்டுருக்கீங்க, என்னென்ன டாபிக் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணி நிறைய வீடியோ வந்து கண்டினியூஸாக வரும். ஓகேங்களா? வெயிட் பண்ணிட்டே இருங்க, கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிட்டுருக்கேன். ஓகேங்களா? Thank you.